இறைவனுக்காக ஆயிரம் தேங்காய் உடைத்து சீன் போட தேவையில்லை, மனம் உருகி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதுமானதாகும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கூறினார். ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் ஏற்பாட்டில் இங்கு ஈப்போ மகா மாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் அடிப்படை இந்து சமய நூல் வெளியீட்டு விழா தலைமையேற்ற தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் இந்த நூல் வெளியீட்டுக்கு பத்தாயிரம் ரிங்கிட் வழங்கினார். இவ்விழாவில் தொடர்ந்து பேசிய அவர், மத நம்பிக்கைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றும் அடிப்படை சமய அறிவை தெரிந்து கொள்ள இந்த அடிப்படை சமய நூல் பெரும் உதவியாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்து சமயம் நல்ல தத்துவங்களை கொண்டது சமயமாகவும் விளங்கி வருகிறது. அதனை புரிந்து கொண்டால் இந்து சமயத்தவர்கள் பல்வேறு மூட நம்பிக்கையில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம். ஆலயங்களில் சமய வகுப்புகளை நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்திய சொல்வேந்தர் டத்தோ ஸ்ரீ சரவணன், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு சிறு வயதில் இருந்து சமய அறிவை புகட்டப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் பேசிய அவர், குழந்தை பருவத்திலேயே பிள்ளைகளை சமய வகுப்புகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் இதற்கு ஆலயங்கள் முக்கிய பங்கினை ஆற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் ஆலயம் தோறும் கட்டாயமாக சமய வகுப்புகளை நடத்த வேண்டும் என்றும் சரவணன் வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.